ஆட்ட நாயகனா இருக்கிற அண்ணன் சீமான் அவர்களுக்கான மார்க்கெட் ரொம்ப பெருசு. பல பேர் சொல்றது போல அவர் பிஜேபிட்ட காசு வாங்கிட்டாரு, அவர்கிட்ட காசு வாங்கிட்டாரு அப்படின்னு. ஸ்ட்ரைட்டாக திமுக கேட்டாலே பல கோடி கிடைக்கும். ஆனால் நண்பர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் நண்பன் முருகன். கருத்து கணிப்பு அப்படின்ற பெயரில் அந்த நாட்டுக்குள்ளார கருத்து திணிப்பு வந்து இணையதளங்கள் மூலமாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த கருத்து திணிப்பு வரிசையில் முன்னாள் தந்தி டிவியில் வேலை பார்த்த ரங்கராஜ் பாண்டே, ரங்கராஜ் அப்படின்னு சொல்றவர், அவர் என்ன பண்றாருன்னா கருத்து கணிப்பு போடுறாப்புல. அந்த கருத்து திணிப்புல என்ன சொல்றாருன்னா, அந்த இருக்கால அந்த டிஷர்ட்ல இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வெற்றி பெற மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வாக்குகள் அதிகம் வாங்குவார்னு சொல்றாரு. வாக்குகள் அதிகம் வாங்கினா வெற்றி தானே பெறணும், ஆனா வெற்றி பெற மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் நீங்க சொல்லுங்க. உண்மையிலே அண்ணன் வெற்றி பெறுவாரா வெற்றி பெற மாட்டாராங்கிறத கருத்து சொல்லுங்க. அவர் என்ன சொல்ல விரும்புறாருன்னா, சாம்பிள் எடுத்தோம், ஒப்பீட்டு அளவுக்கு நாங்கள் சாம்பிள் எடுத்தோம், அந்த சாம்பிள் எடுத்து அது மூலமா மக்கள் சொன்ன கருத்தை வச்சு சொல்றேன் அப்படிங்கிறாரு. சாம்பிள் எடுத்தா ஒரு தொகுதிக்கு ஒரு 10 பேர்ட்டா கேட்கணும், தொகுதிக்கு குறைஞ்சாம ஒரு 10-25 பேர்ட்டா கேட்கணும். அந்த 10-25 பேரும் நடுநிலையா இருக்க மக்கள்கிட்ட கேட்கணும், சாமானிய மக்கள்கிட்ட கேட்கணும். தொகுதிக்கு 10-25 ரொம்ப கம்மியா சொல்றேங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்ட்டா கேட்கணும்ல. இவங்களா பாட்டு ஆன்லைன்ல போலிங் நடத்துறாங்க, இல்லை இவங்களா ஏதாவது மூத்திரத்துல உட்காந்துட்டு கணிப்பு எடுத்துறாங்க, யார்கிட்ட எடுக்கிறாங்க எங்க எடுக்கிறாங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆனா எடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நாம நம்புவோம். இப்ப இந்த கருத்து திணிப்புகள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் வர்ற தேர்தல் ரொம்ப பக்கத்துல இருக்கு. வர்ற தேர்தல் ஒரு 8 மாசம் தான் இருக்குது. இந்த 8 மாச காலகட்டத்துக்குள்ளார இந்த நாட்டை ஆள போறது யாருன்னு தெரிஞ்சிடும், உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த முறை திமுக அந்த வாய்ப்பை தவற விட்டா திமுக கட்சி இல்லாமல் அழிஞ்சிரும். இந்த முறை அதிமுக இந்த வாய்ப்பை தவற விட்டால் அதிமுக கட்சியும் அழிஞ்சிரும். இதுதான் யதார்த்த கள உண்மை. ஏன்பா திமுக அந்த வாய்ப்பை தவற விட்டா அழிஞ்சிரும் கேட்டீங்கன்னா, அவருடைய மகன் இளவரசர் முடிசூடா மன்னனா ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் உடைய ஓனரை கொண்டு வந்து துணை முதலமைச்சராக்கி வச்சிருக்கிறாங்க. கட்சிக்குள்ளாரே உங்க குடும்பமே இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறம் நீங்களே தமிழ்நாட்டாளரும் நாங்களே அடிமையாவே இருக்கணுமா அப்படின்ற குரல் எழுக ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு மாவட்ட செயலரும் அவங்கவுங்க பையங்களுக்கு சீட்டு கேட்கிற போது கிடைக்க மாட்டேங்குது. முன்னாள் அமைச்சருடைய வாரிசுகளுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவங்க பையங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நான் ஒரு மாவட்ட செயலர் இருக்கிறேன், என் பையனுக்கு சீட்டு கொடுத்தா என்னங்கிற நினப்புல மாவட்ட செயலர் வந்தாச்சு. அதையும் தாண்டி மாவட்ட செயலாளராக நான் இத்தனை நாள் இருக்கிறது, நான் ஒரு எம்எல்ஏ ஆகக்கூடாதா அப்படின்ற கேட்கிற கேள்வியை இந்த முறை திமுகவில் இருக்கிற உள்கட்சிக்குள்ள கேட்க ஆரம்பிச்சாச்சு. ஆகையாலே இந்த முறை திமுக தன்னுடைய வாய்ப்பை தவறவிட்டால் இனி திமுக எப்போதும் ஜெயிக்காது. ஆனா அதை பத்தி இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பிறவி பலனை அவர் அடைஞ்சிட்டார். எப்படியாவது தலைவராகணும், எப்படியாவது முதல்வராகணுங்கிறதா கிட்டத்தட்ட அவருடைய 25 ஆண்டு கால வாழ்க்கை எதிர்பார்ப்பா இருந்துச்சு. அவருடைய அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த நாற்காலியில உட்கார்ந்துக்கிட்டு தலைவர் பதவியும் கொடுக்கல, செயல் தலைவரும் தான் கொடுத்தாரு. அப்போ அந்த முதல்வர் நாற்காலியை கைப்பற்றணுங்கிறது அவருடைய நோக்கம் ரொம்ப மனசுல ஆழமா பதிஞ்சு அந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டாரு. இனி அவர் அந்த கட்சி எப்படி போனா பரவாயில்லைன்றதுக்காக தான் இருக்கிற பொழுதே அவருடைய பையனுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து நீ கட்சியை வச்சுக்கா அப்படின்னு கொடுத்தாப்புல. ஆனா இப்போ செயல் தலைவராக இருக்கிறவர் துணை முதல்வராக இருக்கிறவர் செயல்படுறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சியுடைய வளர்ச்சிக்கு எந்த விதத்திலையும் செயல்படவில்லை. இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை அரவணைச்சு கொண்டு போறாருன்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவும் இல்லை.
பதவி, ஆணவம், அதிகார திமிர் அப்படின்ற விஷயங்கள் இணையதளங்கள் அவர் பேசுகிற விஷயங்கள் மூலமாகவும், கட்சியினரை அரவணைச்சு கொண்டு போகாத விஷயத்தின் மூலமாகவும், உள்கட்சியில் இருக்கிற சலசலப்பு மூலமாகவும் தெரியுது. ஆகையாலே இந்த முறை திமுக அந்த வாய்ப்பை தவற விட்டா இனி அந்த கட்சி அழியிறது உறுதி. அதிமுக நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, 3 அணி 4 அணியா பிரிஞ்சிருக்கிற கட்சி, இரட்டை சின்னத்துக்காக போட்டி போட்டுருக்கிற கட்சி இந்த முறை வாய்ப்பை தவற விட்டுச்சுன்னா அந்த கட்சி அழிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரியான சூழல் இருக்கிறதுனால இந்த முறை தேர்தலுடைய கதாநாயகன், ஆட்ட நாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த இருக்கார் இல்லையா, இவரே தான். தமிழ்நாட்டை பச்சையா அப்படி மேலே கொண்டு வந்துருவாங்க, கிரீன் ரெவல்யூஷனை கொண்டு வந்து சொல்றாரு இல்லையா, இவர் தான் இந்த முறை தமிழ்நாட்டின் அரசியலினுடைய ஆட்ட நாயகன். இந்த ஆட்ட நாயகனுடைய வாக்குகள் எவ்வளவு இருக்குதோ அதுதான் தேர்தலுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. முதல் முறை அவர் தேர்தலில் போட்டியிட்டாரு, 1.1 திமுக தோத்துது. தோற்றதும் 1.1 தான். இதுதான் நிலைமை. அதுக்கப்புறம் இவர் பிஜேபி வீட்டையும் தொடர்ந்து பரப்புனதுனால, பிஜேபியினுடைய எதிர்ப்பலைகளும் அதிகமாக இருந்ததுனால, அதிமுக மேலேயும் கொஞ்சம் அதிருப்தி மக்கள் பரப்பி, அதாவது மக்களிடத்துல அதிமுக அதிருப்தி பரப்பி வச்சிருந்ததுனால கரெக்டா திமுக பாயிண்ட் பண்ணி ஜெயிச்சது. அப்படி ஜெயிக்கிறதுக்குமே பிரசாந்த் கிஷோர் பாண்டேங்கிற ஒருத்தருடைய மூளை அறிவு தேவைப்பட்டுச்சு. இவ்வளவு தூரத்துக்கு மாவட்ட செயலாளர்கள், இவ்வளவு கட்சி, இவ்வளவு கட்டமைப்பு, இவ்வளவு கூட்டணி, இவ்வளவு இணையதளங்கள் பேச்சாளர் இருந்தாலும் அவருடைய உதவி தேவைப்பட்டுச்சு. இதுதான் அந்த கட்சியுடைய நிலைமை. அப்படின்றதுனால இந்த முறை ஆட்ட நாயகனா இருக்கிற அண்ணன் சீமான் அவர்களுக்கான மார்க்கெட் ரொம்ப பெருசு. பல பேர் சொல்றது போல அவர் பிஜேபிட்ட காசு வாங்கிட்டாரு, அவர்கிட்ட காசு வாங்கிட்டாரு அப்படின்னு. ஸ்ட்ரைட்டா திமுக கேட்டாலே பல கோடி கிடைக்கும். ஆனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் களத்துல தனிச்சு நிற்கிறாரு. தனிச்சு நிற்கிற ஒருத்தருக்கு உங்களுடைய ஆதரவு உண்டா இல்லைங்க நீங்க முடிவு பண்ணுங்க. இந்திய சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 50 வருடங்களா ஒரு குடும்பம் மட்டுமே இந்த நாட்டை ஆள்றது சரியா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கிடுங்க. அதே சமயத்துல இந்திய சுதந்திரம் அடைஞ்சு வெவ்வேறு நபர்கள் ஆட்சி செய்யறதுக்கான வாய்ப்பை கொடுக்கறதும் சரியாங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, ஆனா நம்ம நாடுன்னு சுதந்திரம் அடையலை, மதுவிலிருந்து விடுபடலை, கல்வி இன்னும் தரப்படுத்தப்படலை, மருத்துவம் இன்னும் தரப்படுத்தப்படலை. இதையெல்லாம் மாற்றத்தை கொண்டு வரணும். குடிநீரை இலவசமாக கொடுக்கணும், இன்னும் நீர்நிலைகளை மேம்படுத்தணும். நம்ம நாடு நமக்கு பிறகு சுதந்திரம் அடைஞ்ச நாடுகள்லாம் சின்ன நாடாக இருக்கிற சிங்கப்பூரெல்லாம் உலக பணக்கார நாடுகள் வரும் பொழுது தமிழ்நாடு ஏன் வரக்கூடாது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வந்துச்சுனாக்க இங்கே இருக்கிற நபர் தான் அதுக்கான பதிலை சொல்ல முடியும். அந்த பதிலை சொல்லணும்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் செய்யணும். அவர் சின்னம் அவர் எண்ணம் போலவே அமைஞ்சிருக்கு, விவசாய சின்னம்னு. அந்த சின்னத்தை தேடி நீங்கள் ஓட்டு போடணும். ஏன்னா இந்த முறை இவர் தான் ஆட்ட நாயகர். யார் களத்தில் வெற்றி பெறணும்னு தீர்மானிக்கிற இடத்துல இவர் மட்டும்தான் நகர்றாரு. அதனால தான் கருத்து கணிப்புன்ற பேர்ல கருத்து திணிப்புன்ற வியாபாரம் நடக்குது. இந்த கருத்து திணிப்புங்கிற வியாபாரத்துக்கு காசு கொட்டி கிடக்குது. நம்பிக்கை இல்லையா? கருத்து திணிப்புங்கிற வியாபாரத்துக்கு காசு கொட்டி கிடக்குது. ஏன்னா ஒரு தேர்தலை ஜெயிக்கணுங்கிறதுக்காகவே பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு எவ்வளவு காசு கொடுத்தான்னு பார்த்துக்கோங்க. மக்கள்கிட்ட நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்றத தாண்டி அப்படி சொல்றாம மற்ற கட்சிகள்லாம் அவன் கெட்டவன் அவன் தோத்துருவான்னு சொல்லிட்டே இருந்தா மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, தோற்கிற கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடணும், அதுதான் தோத்து போயிடுவானே, அவனுக்கே ஓட்டு போடணுங்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை பரப்புறது. நாலாகரை இருந்து நெகட்டிவ் சிந்தனைகளை மட்டுமே, அதாவது எதிர்மறையான சிந்தனைகளை மட்டும் பரப்பிக்கிட்டே இருந்தா நாம் தமிழர் கட்சி தோத்துரும் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க. நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க? நெகட்டிவ் எதிர்மறையான சிந்தனைகளால மட்டும் ஒரு கட்சியை வீழ்த்திட முடியுமா? இல்லை இத்தனை ஆண்டுகளா இந்த இந்தியாவில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்க வேண்டிய தமிழ்நாடு, இந்தியாவிற்கே இன்னும் பாடம் எடுத்திருக்க வேண்டிய உலக வல்லரசு அளவுக்கு இந்தியா வளர்த்திருக்க வேண்டிய தமிழ்நாடு சாராய போதிலே மயங்கி கிடக்குது. அதை மாற்றுறதுக்கு ஒருத்தன் வருவான். அந்த ஒருத்தர் வர்ற ஒருத்தரை நாம விட்டுட போறோமா அப்படிங்கிற முடிவெல்லாம் நீங்க எடுங்க. என் கருத்து சொல்லிட்டேன். இந்த சட்டையில் இருக்கிற ஒருத்தன் என் ஓட்டு இப்போ இல்லை, எப்போயுமே அதில் எந்த காலத்துலையும் மாற்றம் இல்லை. சரி, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.